வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான கியூ ஃபோர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Gujarat Pipavav Port. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால கொஞ்சம் நம்ம இதை அட்வான்ஸ் பண்ணி இப்போ பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக நூற்றி நாற்பத்தி ஆறுன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக்ல கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் ஆல்மோஸ்ட் ஜீரோ கம்பெனியா இருக்கு. அப்படியே ஃப்ராக்ஷன்ல இருந்தாலும் within the theoretical limit. P E and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம கவனிக்க வேண்டியது பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ மூணுன்னு இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் வந்து ட்ரெண்ட் லைனில் அப்டேட் பண்ணலை. அதனால குவார்டர்லி ரிசல்ட் மாத்திரம் நம்ம பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் எழுபது புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ ஜீரோ புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது ரெவென்யூ பத்து கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. ஆனால் இபிஎஸ் இது நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் இருபது பைசா கூடி ரெண்டு ரூபா முப்பது பைசாங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எட்டு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் தொண்ணூறு பைசா கூட எடுத்திருக்கிறாங்க. இது ப்ராப்பரா இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கா அப்படின்னு சொன்னாக்க நம்ம சப்சிக்வெண்ட் குவார்டர்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளால வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாக்க, இவன் ஜூன் மாசம் ஏழு புள்ளி ஒன்பது வச்சுட்டு அதுக்கப்புறம் செப்டம்பர் டிசம்பர் கம்மி ஆயிட்டு இப்போ மார்ச் மாசம் திடீர்னு கூடி இருக்கிறான். மார்ச் மாசம் திடீர்னு கூடுறது இவனுடைய பேட்டர்னா அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்ல சிக்னிஃபைஸ் ஆகல. அதே சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்ல வந்து சிக்னிஃபை ஆயிருக்கு. அதனால இதை நம்ம வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் டூலா எடுக்க முடியாது. ஸோ சப்சிக்வெண்ட் குவார்டர்ல இவன் எட்டு எட்டுக்கு மேலேயே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனா எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இதையும் நம்ம கவனத்துல கொள்ளணும்.
தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ நாற்பத்தி மூணு புள்ளி எட்டு, ஃபேர் ப்ரைஸ் தொண்ணூறு புள்ளி நாற்பத்தி நாலு, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஸோ இப்போ இங்கே ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி எழுபத்தி நாலுன்னு நமக்கு வந்திருக்கு. நம்ம இந்த இடத்துல நம்மளுடைய யூகம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவோட ரெசிஸ்டன்ஸு ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு புள்ளி அஞ்சு. இது ஃபர்ஸ்ட் செட்டு. ரெண்டு புள்ளி அஞ்சை உடைச்சும் அவன் அப்சைட் மூவ்மெண்ட்லேயே இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் அப்படிங்கிற ரேஞ்சில் நம்ம வச்சிருப்போம். இப்போ நமக்கு வந்து என்ன இருக்கு அப்படின்னாக்கா ஒன்று புள்ளி அஞ்சை கடந்து இருக்கிறான். ஸோ இப்போ இது சஸ்டைன் ஆகி டூ பாயிண்ட் ஃபைவ் ரீச் பண்ண போறானா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இது சப்சிக்வெண்ட்டாக இவனோட இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருந்து நல்ல சிக்னிஃபிகண்ட்டாக இன்க்ரீஸ் ஆனான்னாக்க அதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனாலிசிஸ்க்கு வருவோம். கரெக்டாக இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம் எட்டு புள்ளி முப்பது. இது போன தடவையை எடுத்ததை காட்டிலும் தொண்ணூறு பைசா கூட, கிட்டத்தட்ட ஒம்பது பர்சன்ட் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த ஒம்பது பர்சன்ட்டுக்கு உண்டான ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது கொடுத்ததுக்கு பிறகு இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் நம்ம பார்க்கும்போது ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு. அது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு இருபது பைசா கம்மியா இருக்கு. அதனால அந்த ரேஞ்சு அந்த ரேஞ்சுக்கு உண்டான அளவுக்கு ப்ரைஸ்ல வந்து ஒரு சப்சிக்வெண்ட்டாக ஒரு கரெக்ஷனை போட்டுட்டு தென் ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்காக அங்கனக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தான்னா மேலே எடுத்துட்டு போறதாகவும், சொதப்பினாங்கன்னா கீழே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கும் லீடு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்குவோம். இப்போ வரைக்கும் நமக்கு என்ன ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல நல்லா க்ரோத் ஆயிருக்கு. அதனால அதுக்கான அப்சைட் மூவ்மெண்ட், தென் சப்சிக்வெண்ட்டாக ஒரு சின்ன கரெக்ஷன். ஏன்னா நெக்ஸ்ட் இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கம்மியா இருக்கு. இப்போ இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ப்ரொஜெக்ஷன் சப்சிக்வெண்ட் குவார்டருக்கான ப்ரொஜெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பார்க்கும்போது இதோடைய பிரைஸ் ரேஞ்ச் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா இதோடைய பிரைஸ் ரேஞ்ச் நூத்தி இருபத்தி எட்டுல இருந்து நூத்தி எண்பது. நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நம்ம எடுத்திருக்கக்கூடியது எஸ் ஒன்ல இருந்து ஆர் டூ வரைக்கும் எடுத்திருக்கிறோம். எதுக்காக அப்படின்னு சொன்னாக்க ஆனுவலைஸ்டா போகும்போது ஆர் ஒன் ஆர் டூ அந்த பிரைஸ் ரேஞ்சுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நம்ம பார்க்கறதுனால அது வரைக்கும் நம்ம இப்பவே மார்க் பண்ணியிருக்கிறோம். அப்ப இந்த இதுக்கு என்ன இருக்குன்னா பிரைஸை முதல்ல ஓவர்வியூ பார்த்துருவோம். எஸ் ஒன் தொண்ணூத்தி மூணு டு தொண்ணூத்தி ஏழு, பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் சோன் நூத்தி இருபத்தி ஏழுல இருந்து நூத்தி முப்பது, பிரேக் பாயிண்ட் நூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி எழுபத்தி மூணு, பிரேக் பாயிண்டோடைய டாப் இரநூத்தி பத்தொன்பதுல இருந்து இருநூத்தி இருபத்தி மூணு. இதை உடைச்சு போகும்போது ஆர் ஒன் இரநூத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து இரநூத்தி எண்பத்தி மூணு, ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் முன்னூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து முன்னூத்தி ஐம்பத்தி மூணு, ஆர் டூ நானூத்தி இருபத்தி ஏழுல இருந்து நானூத்தி முப்பத்தி மூணு. இப்ப இவனுக்கான பிராக்டிஸ் என்ன இருக்கு?
இந்த குவார்ட்டருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இவன் வந்து பிபி பாட்டம் நூற்றி இருபத்தி ஏழுலேருந்து நூற்றி முப்பதுங்கிற இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு ஒரு பத்து பர்சன்ட் அப்ராக்சிமேட்டாக நம்ம எதிர்பார்த்தோம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னால் நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது கிட்டக்க இவன் வந்துட்டு நூற்றி முப்பதுக்குன்னே வச்சுக்கோமே, பத்து பர்சன்ட்னாக்க பதிமூணு, அப்போ நூற்றி நாற்பத்தி மூணு அந்த ரேஞ்சுக்கு போகணும். அவன் அதை காட்டிலும் கூடவே போயிட்டு பிபியோட ரேஞ்ச் வரைக்குமே இவன் மேலே வந்துட்டு கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி அஞ்சு வரைக்கும் வந்திருக்கிறான். வந்துட்டு இப்போ கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு பத்து பர்சன்ட் கரெக்ஷன் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ரூபா போயிருக்கிறான். ஒரு மூணு ரூபா கரெக்ஷனா இல்லாட்டி எகைன் திருப்பி இதே ரேஞ்சுக்கே வரப்போறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்ப இந்த குவார்ட்டருக்கு இவனுடைய பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க பிபி பாட்டத்திலிருந்து பிபி வரைக்குமான ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டு அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா பிபி டாப் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னா சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா கீழே சப்போர்ட் அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போதைக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால இந்த ரேஞ்சு அடுத்த குவார்டருக்கு பாசிட்டிவா மாத்திரம் வந்திருந்ததுன்னா இது இந்த நேரம் உடச்சி இவன் இதோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ ஆனுவலைஸ்டா இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க ஆல்ரெடி பார்த்தோம்னா பிபி டாப் ஆர் ஒன்னுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் கரெக்டான மிட் பாயிண்ட்ல இவன் டச் பண்ணிட்டு கீழே வந்து பிபியோட பாட்டம் வரைக்கும் வந்துட்டு சப்போர்ட் எடுக்கிறான். இப்போ இவன் mid point to mid point போறதுனால இவன் வந்து திருப்பி மேலே எழும்பினா அப்படின்னு சொன்னா ஆர் ஒன் நமக்கு ஆனுவலைஸ்டா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணான்னா ஆர் ஒன் இரநூத்தி எழுபத்தி ஒன்பதுலேருந்து இரநூத்தி எண்பத்தி மூணு, இல்லாட்டி ஆர் ஒன் ஆர் டூவோட மிட் பாயிண்ட் முந்நூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து முந்நூற்றி நாற்பத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு மோஸ்ட்லி மிட் பாயிண்டோட ரிவர்ஸ் ஆகுறேன்னா இந்த ப்ரைஸோட ரிவர்ஸ் ஆகும். இது நம்ம பார்க்குறோம். இது நமக்கு வந்து எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடியது. இப்போ நிறைய பேத்துக்கு ஒரு பழக்கம் டெக்னிக்கல் ஃபார்முலாலேயே போட்டு போட்டு பழக்கமாயிருக்கும். இப்போ டெக்னிக்கலாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல மேட்ச் பண்ணுவோம். நான் அதையும் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ டெக்னிக்கலாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். டெக்னிக்கலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல வீக்லி, மந்த்லி, இயர்லி, குவார்டர்லி எல்லாத்தோடைய ரெசிஸ்டன்ஸ் லெவலும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ வீக்லி ரேஞ்சோட சப்போர்ட் ரேஞ்ச், வீக்லி வீக்லியோட சப்போர்ட் ரேஞ்ச் பார்த்தோம்னாக்க வீக்லி மந்த்லி ரெண்டுத்துக்கும் ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்கும். நூற்றி நாற்பத்தி ஆறு, நூற்றி முப்பத்தாறு, நூற்றி இருபத்தி ஏழு இதே தான் நமக்கு அங்கேயும் வந்துச்சு. நூற்றி இருபத்தி ஏழு டு நூற்றி முப்பத்தாறு அந்த ரேஞ்சு தான். இப்போ இவன் இது உடச்சு போகிறான் அப்படின்னு சொன்னால் வீக்லி மந்த்லியோட பிரேக் பாயிண்ட்டுங்கிறது நூற்றி ஐம்பத்தஞ்சு. அதை உடச்சி இவன் மேலே போறான்னா ரெசிஸ்டன்ஸ் நூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து நூற்றி எண்பத்தி அஞ்சு. இது வீக்லி வீக்லிக்கான ரெசிஸ்டன்ஸ் ஆர் ஒன். மந்த்லிக்கான ரெசிஸ்டன்ஸுங்கிறது இரநூத்தி பதினாலு. குவார்டர்லிக்கான குவார்டர்லிக்கு ஆர் த்ரீனா இரநூத்தி இருபத்தி ஒன்பது, இயர்லிக்கு ஆர் ஒன்னு இரநூத்தி அறுபத்தி ஏழு.
இயர்லிக்கு ஆர் டூ முந்நூற்றி எட்டு, ஆர் த்ரீ முந்நூற்றி அறுபத்தி ஆறு, இதெல்லாம் ஆனுவலைஸ்டாக இருக்குது. கீழே அவன் உடச்சி வந்தான்னாக்க எஸ் வந்து இயர்லிக்கு வந்து சப்போர்ட் வந்து நூறுலேருந்து நூற்றி பத்து. இப்போ இதை நம்ம வந்து ஆன் பண்ணுவோம். பார்த்தோம்னாக்க இவனுடைய குவார்டர்லி ரெசிஸ்டன்ஸ் நம்முடைய மிட் பாயிண்டோடைய டாப், குவார்டர்லி ரெசிஸ்டன்ஸ் மிட் பாயிண்டோடைய டாப். அதுக்கப்புறம் மந்த்லி ரெசிஸ்டன்ஸ் மந்த் இது வீக்லி ரெசிஸ்டன்ஸுங்கிறது நம்முடைய பிரேக் பாயிண்ட் கரெக்டாக அந்த ரேஞ்சு நூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து எண்பத்தி அஞ்சு, நமக்கு நூற்றி அறுபத்தொம்போதுலேருந்து எழுபத்தி மூணு, ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா வித்தியாசம் இந்த ரேஞ்சு. ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது ஆர் ஒன் அப்படிங்கிறது இயர்லியோட ஆர் ஒன், ஆர் டூங்கிறது ஆர் ஒன் ஆர் டூக்கான R one R R one R டூவோட மிட் பாயிண்ட்டுக்கும் மிட் பாயிண்ட்டு ஆர் டூ வச்சிருக்கிறாங்க. இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது இயர்லியோட ஆர் த்ரீல இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் எக்ஸாக்டாக இந்த டெக்னிக்கலாக போட்டாலும் சரி, நம்மளோட மெத்தடில் போட்டாலும் சரி, ஆல்மோஸ்ட் சரியா இருக்கு. ஆனால் நம்மளோட மெத்தடில் இபிஎஸ் லெவலில் நம்ம வந்து கால்குலேட் பண்ணும்போது மார்க்கெட் ப்ரைஸை கால்குலேட் பண்ணுறதில்ல, இபிஎஸ் என்ன இருக்கு, புக் வேல்யூ என்ன இருக்கோ அதுக்கான மார்க் தான் நம்ம பண்ணுறோம். அதனால ரெண்டு மூணு ரூபா வித்தியாசம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. ஓரளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு தான் நம்மளுடைய பார்வை. அதனால நம்ம ஏதாவது ஒன்றை ஃபாலோ பண்ணிக்குவோம், நம்ம வந்து ஃபண்டமெண்டலாக இருக்கிறதே ஃபாலோ பண்ணிக்குவோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.